அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அல்லாஹ் கூறுகிறான், எல்லா பாவங்களுக்கும் மன்னிப்பும் கூலியும் உண்டு. ஆனால் நீங்கள் ஒருவரின் இதயத்தை உடைத்துவிட்டு அதற்கு அந்த சம்பந்தப்பட்ட நபர் மன்னிக்காத வரை அல்லாஹ்வும் உங்களை மன்னிக்க மாட்டான். சாதாரணமான ஒரு மனிதன் செய்யும் துவாவை விட பாதிக்கப்பட்டவர்களின் துவாவும் கண்ணீரும் அல்லாஹ்விடத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அநீதி இழைக்கப்பட்டவனின் பிரார்த்தனைக்கு பயந்து கொள்ளுங்கள், ஏனெனில் அவனுக்கும் இறைவனுக்கும் மத்தியில் எந்த திரையும் இல்லை என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்து.